சார். ஸோ மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மூன்றாம் பாகம் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பேஜ் முடிஞ்சிச்சு. இப்போ மூன்றாம் பாகம் பார்க்குறோம். நம்ம கம்பெனியில் இது வரைக்கும் மூன்று பாகம் சொன்னதில் 20ஆம் தேதி செகண்ட் பேஜ் முடிஞ்சது. இப்போ நீங்கள் கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேஜ் முடிஞ்சது. இது மூன்றாவது பேஜ். ஸோ மூணாவது பாகம் நடத்த போகிறோம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம கம்பெனி ஸ்கீம் என்ன சொல்லணுமோ அதே மாதிரி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு மாதமும் அந்த நபருக்கு என்ன ப்ரைஸ் சொன்னோமோ இது வரைக்கும் ரெண்டாம் மாதம் முடிச்சு, இது பார்த்தீங்கன்னா மூணாவது மாதம். இப்போ மூணாம் மாதம் அப்படின்னாக்க வழக்கம் போல் மாதம் மாதம் 1000 கட்டி 3 மாதத்துக்கு 3000 கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன கிஃப்ட் அப்படின்னா 5 நபருக்கு கொடுக்க போகிறோம். ஸோ தாட்டி 5 நபருக்கு தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த 5 நபருக்கு என்ன ப்ரைஸ்னா கம்பெனி பிராண்டட் கிராம்டன் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம air cooler 24 litre KG capacity உள்ளது, நல்ல ஹெவி. ஸோ வெறும் 3000 கட்டவங்களுக்கு ஸோ இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வெற்றியாளர் தேர்ந்தெடுக்க எடுக்க போறாங்க. ஸோ இவங்க பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட கம்பெனி அனிதா மேடம் ப்ளீஸ் வந்து சீட்டு பார்த்துங்க, சீட்டு இதை வச்சு நான் கொடுத்துருக்கேன். அது கீழே இருக்கு இல்லையா?
அதுக்கு வேறு டப்பரா வச்சுருந்தீங்க.
அது தண்ணி இருக்கு, அது உள்ள இருக்கு.
ஆஹா,
கீழே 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 விழுவாங்க. அது போய் பார்ப்போம்.
இன்ன வரைக்கும் எடுத்தான்.
பேசிட்டு விட்டாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வெற்றியாக தேர்ந்தெடுக்க போகிறோம். மூன்றாம் பாகத்தின் 5 நபர் கொடுக்க போகிறோம். அந்த 5 நபர்களை முதல் வெற்றியாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்காண்டி நம்மளோட company dealer mister Arun sir கொடுக்குறாங்க. ப்ளீஸ் welcome sir. நல்ல ஒரு சீட்டை குலுக்கி எடுத்துக்கோங்க. மூன்றாம் பாகத்தின் 5 நபர்கள் தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த 5 நபர்களுக்கு நல்லா சார் குலுக்கிட்டாங்க. முதல் வெற்றியாளருக்கு எடுத்திருக்காங்க. அப்படின்னு 2560 2560 மூன்றாம் பாகத்தின் மூன்றாம் மாத குழுக்கள்ல முதல் வெற்றியாளர் தேர்ந்தெடுத்திருக்கோம்.
Banu, Kallakottai, Pudukkottai district, dealer Aparna பணம் கட்டியிருக்காங்க சார்.
ஓகே, வெரி குட். ஒண்ணு முடிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் ரெடி ஆயிட்டு. ஸோ அடுத்தது இரண்டாவது ஒரு நபரை தேர்ந்தெடுத்தாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இரண்டாம் நபர் தேர்ந்தெடுக்க போறோம். இரண்டாம் நபர் தேர்ந்தெடுக்காண்டி அவங்க வரல. நம்மளுடைய company dealer Sahadevan sir please welcome. மூன்றாம் பாகத்தின் மூன்றாம் மாத குழுக்கள்ல இரண்டாவது வெற்றியாளர் தேர்ந்தெடுக்க போறோம். ஸோ அந்த வெற்றியாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு சார் வந்திருக்காங்க.
இரண்டாவது வெற்றியாளர் சும்மா படிச்சுடுங்க. இரண்டாவது வெற்றியாளர் மூன்றாம் பாகத்தின் மூன்றாம் மாத குழுக்கள்ல நம்பர் என்ன சார்?
24 45.
24 45.
ஆயிஷா பேகம் பட்டுக்கோட்டை டீலர் அபர்ணா பணம் கட்டியிருக்காங்க sir.
24 45. Okay, right, okay. ஏன்னா பண்ணா மூணா பேஜ் பார்த்தா அதெல்லாம் இதான் உங்களுக்கு.
ஆயிஷா பேகம் பட்டுக்கோட்டை.
நல்லா நம்பர் எடுத்துருக்கிறேன்.
ரைட், ஓகே
ஆயிஷா பட்டுக்கோட்டை.
ஓகே. மூணாவது நம்ம தேர்ந்தெடுக்க போறோம் சார். காலேஜ் வாங்க சார். சார் நீங்க வாங்க.
கலியசன்
கணேசன் சார் வாங்க. ஏன் சார்
கலியசன்
இல்லை,
நம்ம கணேசன் சார் வர போறாங்க.
சொல்ல நான் வந்து ஜிகே ஜிகே வச்சுருக்கேன்.
ஆமா ஆமா, GK very good.
GK GK அங்கே எல்லாம் ஜிகே சார் இருப்பாங்க.
ஆமா, ஜிகே சார் சார் குளிக்கிறேன். நம்ம ஜிகே சார் இருக்க போறாங்க. மூன்றாம் பாகத்தின் மூன்றாவது குழுக்கள்ல மூணாவது நம்பர் தேர்ந்தெடுக்க போறோம். ஸோ ரெண்டு பேர் வெற்றிகரமா முடிஞ்சு விட்டது. நம்ம மூன்றாவது நம்பர் பார்க்க போறோம்.
2655 26 55 26
26
26.
55.
26 55 26 55 மூன்றாவது நபர்.
Sabarinathan Kumbakonam dealer Karthi sir பணம் கட்டியிருக்காங்க.
okay, நம்ம கத்தியா? ஓகே சார், மூணாவது நபர் தேர்ந்தெடுத்தாச்சு.
சபரிநாதன் கும்பகோணம்.
ஓகே, அந்த படத்துல
ம்
சார் நாலாம் நம்பர் பார்க்க போறோம். இந்த நாலாம் நம்பர் பார்க்கறதுக்காண்டி வாங்க சாந்தி மேடம். மூன்றாம் பாகத்தின் மூன்றாவது மாத குழுக்கள்ல நான்காவது வெற்றியாளர் பார்க்க போறோம்.
வேற எங்க டீலர் கேட்க வருமா?
ஆமா, மூன்று நபர் எடுக்கிறோம்.
எடுங்க எடுங்க.
உங்க டீலருக்கு நீங்களும் பாருங்க.
உங்க டீம்ல உள்ளவங்க
நல்லா குலுக்கி
வாய்ப்பில்ல ராஜா, எங்க டீலர்ல.
நம்பரா 2739 நான்காவது வெற்றியாளர்.
27 39.
துளசிகா மாரியம்மன் கோவில் டீலர் ஐநூறு பணம்
நல்லா நுனியில கை வச்சுங்க. அப்படியே.
ஓ ரைட், ஓகே ஓகே ஓகே.
கட்டியிருக்காங்க. துளசிகா மாரியம்மன் கோவில்.
23 முடிஞ்சா? ஸோ நாலும் முடிஞ்சது. ஸோ அடுத்த வெற்றியாளர் கடைசி வெற்றியாளர். ஆமா, வாங்க சார், நீங்க வாங்க.
இல்லை, கொடுக்க மாட்டேன் அந்த மேடம். இல்லை இல்லை, அவங்க கொடுக்காம பார்த்துக்கங்க.
சரி வாங்க வாங்க, சும்மா வாங்க.
நான் போட்டோ எடுக்கிறேன். பொருள் கொடுக்காம பார்த்துக்க. நாங்கள் இது நீங்கள் வாங்க.
வா பிரேமி மேடம் வாங்க வாங்க மேடம். ஒரு நபர் தான் இருக்காங்க, வாங்க.
இந்த அந்த மேடத்தை அவங்க வர சொன்னாங்க. அவங்கள
அவங்க
உங்க
வாங்க மேடம். மூன்றாம் பாகத்தின் மூன்றாம் மாத குழுக்கள்ல ஸோ நான்கு நபர் தேர்ந்தெடுத்தாச்சு. இப்போ ஒரு நபர் தேர்ந்தெடுக்க போறோம். ஸோ அந்த ஒரு நபர்களை கடைசி நபர் நல்லா குலுக்கி எடுங்க மேடம்.
நல்லா இருக்குங்க.
அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்கோ அவங்க கண்டிப்பா உண்டு.
மேடத்துக்கு உள்ள போகுது பாருங்க. இப்போ
ஆமா, கண்டிப்பா உண்டு.
கொடுக்குற கொடுக்குற மேடத்துக்கு உள்ள போகுது இப்போ.
அவங்க
இல்லைங்க மேடம்.
27 68 27 68 மூன்றாம் பாகத்தின் மூன்றாவது குழுக்கள்.
மகேஸ்வரி நாஞ்சிக்கோட்டை சார், பணம் கட்டல.
போச்சியா? ராஜி கூட தான் அவங்களா? ஓ ஆமா,
நாஞ்சிக்கோட்டை. அவங்க எடுக்கிறவங்களாம் பணம் கட்டாதவங்க.
டீ வேலை பார்க்குறாங்க அவங்க. ஓகே, இந்த நபர் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கட்டல. ஸோ அதுக்கு பதிலாக வேற ஒரு டீமை நாம எடுக்க போறோம். எடுங்க மேடம். ஆமா மேடம், போன வாட்டி அப்படிதான் இருந்துச்சுல.
ஆமா.
சரி ரைட் ஓகே, வாய்ப்பு கொடுத்துருங்க ஒருத்தருக்கும்.
இல்ல கட்டுங்கன்னு சொல்றாங்க மேடம்.
ஆமா கண்டிப்பா.
ஆமா.
அப்படி எடுங்க மேடம். 24 24 44 24 44 மூன்றாம் பாகத்து.
சண்முகம் பட்டுக்கோட்டை டீலர் அபர்ணா பணம் கட்டியிருக்காங்க.
Right okay ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எல்லாம் அபர்ணா டீமுக்கே வந்துருச்சு. பட்டுக்கோட்டையில நான் 2 நபருக்கு விழுந்துருச்சு.
ஓகே, ஆமா ஆமா,
அவங்க
அதை போட்டுருங்க.
அதை உள்ள போட்டுருங்க கொஞ்சம்.
ஓகே சார், இது வந்து பார்த்தீங்கன்னாக்க 27 68 நாச்சிக்கோட்டை அந்த மேடம்.
நம்பரை சொல்லுங்க.
இவங்க பேமெண்ட் மாதம் கட்டாதனால ஸோ இவங்களுக்கு நம்ம சீட்டை உள்ளே போகிறோம். ஸோ அடுத்து அந்த சீட்டை கண்டினியூ பண்ணி அவங்க அடுத்த சீட்டு ரெண்டு பண்ண சொல்லிட்டு இருக்கோம். ஓகே,
இருங்க சார்.
பொருள் கொடுங்க.
சார், போன தடவை சொல்லிட்டு அப்படியே முடியுங்க. குலுக்கல் மறுபடியும் உள்ளே போட்டதுக்கு அதை கொடுத்தா என்னன்னு கேட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த ஒரு வார்த்தை சொல்றீங்க.
ஆமாம் மேடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன டைம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர்ட்ட டீலர் சரி நம்ம கஸ்டமர் சொல்லியிருக்கோம், கரெக்டாக பணம் கட்டி கட்டுறவங்களுக்கு நம்ம வர வச்சா மட்டும்தான் நம்ம வந்து அவங்களுக்கு பொருள் கொடுக்கணும்னு சொல்லி. ஆனால் போன டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் சொல்ல வேண்டாம், ஒரு 2-3 பேர் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி அதுதான் நாங்கள் வந்து 7 6 மாதம் கட்டிட்டோம்ல, போன மாதம் கட்டும்போது 7 மாதம் நான் 6 மாதம் கட்டிட்டோம்ல, இந்த ஒரு மாதம் கட்ட கொடுத்தாங்கன்னு கேட்குறாங்க. தயவு செய்து அப்படி பண்ண வேண்டாம், நம்ம சொல்லியாச்சு. பட் இருந்தாலும் ஏன் நம்ம ஓப்பனாக சொல்கிறோம் அப்படின்னாக்க நிறைய பேர் பணம் கட்டி வெயிட் பண்றாங்க. ஸோ நீங்க கட்டாம இருந்து உங்களுக்கு இருந்திருக்கும் போது நீங்க அந்த வாய்ப்பை நீங்க தான் மிஸ் பண்றீங்க. அதனால இனிமேல் அது மாதிரி யாரும் கேட்க வேண்டாம். மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை, நீங்க அடுத்து கரெக்டாக கண்டினியூ பண்ணிடுங்க, அதான் நம்மளுக்கு நல்லது.
ஹலோ ஹலோ
ஓகே சார், நன்றி.
ஹலோ, சொல்லுங்க சொல்லுங்க ப்ரோ.
போட்டோ எடுத்துக்கோமா?
பிரைஸ் கொடுக்காத போட்டோ எடுத்துடலாம் சார்.
ஒன்றும் பேசல ப்ரோ.